எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை. கதை பேர் மணி. எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா கூர்ந்து கவனித்து அதை பற்றி எல்லா டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுட்டு ரொம்ப சுவாரஸ்யமாக ஒரு கதையை நமக்கு கொடுக்கறதுல பெரிய மன்னன் சுஜாதா அவர்கள். அப்படித்தான் அந்த காலத்தில் இளைஞர்கள்லாம் ரொம்ப அவர் கவர்ந்தார். அந்த மாதிரி எல்லா இளைஞர்களையும் கவர்ந்த ஒரு கதை தான் அது. இது வந்த அந்த அந்த காலகட்டத்தில் அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் மணி. அமர்நாத் இறந்து போய்விட்டதாக இந்து பேப்பரில் ஸ்போர்ட்ஸ் பக்கத்தில் ஓரத்தில் வந்திருந்த செய்தி ஏதும் விவரமாக சொல்லவில்லை. Ventriloquist Amarnath passed away, funeral at Adyar என்று சுருக்கமாக அறிவித்தது. அமர்நாத் என் காலேஜ் நண்பன். காலேஜிலேயே இந்த வேலையெல்லாம் செய்வான். கோழி போல கத்துவான். எல்லா நடிகர்களையும் மிமிக்ரி செய்வான். ஒத்தல்லோ ஹாம்லெட் நாடகங்களிலிருந்து நீண்ட பகுதிகளை நடித்து காட்டுவான். நான் பிஏ முடித்து ஐபிஎஸ் பாஸ் பண்ணி போலீஸ் அதிகாரியாகி ராஜஸ்தான், காஷ்மீர், பிஎஸ்எஃப் என்று இறுதியில் சென்னைக்கு வந்த இந்த இடைக்காலத்தில் அமர்நாத்துடன் அடிக்கடி கடித போக்குவரத்து வைத்து கொள்ள முடியவில்லை. என்றாலும் அவ்வப்போது அவன் முன்னேற்றத்தை பத்திரிகையில் கவனித்துக் கொண்டேதான் வந்தேன். இடைக்காலத்தில் அமர்நாத் இந்தியாவில் மிக சிறந்த வென்ட்ரிகுலாவிஸ்டாக மாறினான். வென்ட்ரிகுலாவிஸ்ட் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். கையில் ஒரு பொம்மையை வைத்துக்கொண்டு அதற்கு தாடை அசைவுகள் கொடுத்து பேச வைப்பது. கொஞ்சம் வேறுபட்ட குரலில் பொம்மையும் அமர்நாத் தான், அமர்நாத்தும் அமர்நாத் தான். ஆனால் பொம்மை பேசும்போது அமர்நாத்தின் உதடுகள் அசையாது. அப்படியே பொம்மையே பேசுவது போல இருக்கும். வாயை மூடிக்கொண்டு தொண்டைக்குள்ளிருந்து சப்தம் எழுப்புகிறான் என்பதை அறியவே முடியாது. மற்றொரு உயிர் பேசுவது போலத்தான் அவ்வளவு உண்மையாக இருக்கும். அதில் அமர் மிகுந்த தேர்ச்சி பெற்ற கலைஞனாகி பல மெடல்கள் பெற்று வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் ராஷ்டிரபதியிடம் பரிசுகள் வாங்கினவன். அவனை சந்திக்க நினைத்து ஒத்தி போட்டுக்கொண்டே இருந்தேன் என் போலீஸ் வேலைகளின் தொந்தரவால். இப்பொழுது அவன் மரண செய்தி. அவன் வீடு அடையாறில் இருந்தது. மலர் ஆஸ்பத்திரியை கடந்து ஒரு சந்தில் மாடியும் கீழுமாக அமைதியான வீடு. நான் போனபோது நிறைய கார்கள் ஸ்கூட்டர்களும் நின்று கொண்டிருந்தன. மரண வண்டி ஒன்று மலர் படுக்கைகளால் தயார்படுத்தப்பட்டு கண்ணாடி கதவுகள் திறந்து காத்திருந்தது. நாய் கட்டப்பட்டு அழுது கொண்டிருந்தது. அமர்நாத்தின் உடலை வாசலில் பார்வைக்காக வைத்திருந்தார்கள். ஊர்வலம் புறப்பட இன்னும் 2 மணி நேரமாவது ஆகும். அத்தனை அன்பர்கள், பெயர் தெரியாத ரசிகர்கள்.
வரிசையாக அவன் உடலை கடந்து சென்றார்கள். அமர்நாத் அமைதியாகத்தான் படுத்திருந்தான். எத்தனையோ செய்தித்தாள்களிலும் விளம்பரங்களிலும் பார்த்த அந்த முகம் இரத்தமிழந்து வெளுத்திருந்தது. கடைசி மரண போராட்டங்கள் அத்தனை இரத்தத்தையும் வடித்திருக்க வேண்டும். அருகே அவன் பொம்மை, அதற்கு பெயர் மணி, அதுவும் படுத்திருந்தது. சோகமாக இருந்தது. அமர்நாத்துடன் அவன் பொம்மையும் குரல் இழந்துவிட்டது. அதுவும் இறந்துவிட்டது. மரத்தில் செதுக்கப்பட்ட நிஜம் மயிர் நிஜம் கோட்டு அணிந்து திறந்த கடைவாயுடன் உறைந்த சிரிப்புடனும் அதையும் சேர்த்து தான் புதைப்பார்கள் என்று தோன்றியது. அமர்நாத்தின் விதவை உள்ளே தரையில் வெற்று பார்வை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருக்க நான் பூட்ஸை கழட்டி வைத்து விட்டு அருகே சென்றேன். என்னை பார்த்ததும் யாரோ அடையாளம் சொல்ல அவள் எழுந்திருக்க முயன்றாள். நான், பரவாயில்ல இருங்க, அமர் என் காலேஜ் சிநேகிதன், என் வயதுதான் அவனுக்கும், எப்படி இப்படி ஆச்சு என்றேன். அவனை நான் ஒரு முறை ஏர்போர்ட்டில் அவளை நான் பார்த்திருக்கிறேன் அமர்நாத்துடன். இப்பொழுது மறுமுறை பார்க்கும்போது அமருக்கும் அவளுக்கும் வயசு வித்தியாசம் அதிகம் இருக்கும் போல தோன்றியது. ராத்திரி வரைக்கும் நன்னா தான் இருந்தாருங்க. கோவை ஷோ போயிட்டு சேரனில் வந்தாருங்க. கொஞ்சம் லேசாக அஜீரணம்னு சொன்னார். நெஞ்ச அடைக்குது அஜீரணம்னாரு. எப்போ அவருக்கு அதிகம் சாப்பிட்டா இந்த மாதிரி கோளாறு வருங்க, சோடா குடிச்சிட்டு படுத்துக்கிட்டுவார். அப்படி செய்யாமல் மணியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவன் கூட என்னென்னமோ பேசிக்கிட்டே இருந்தாருங்க. அதுவே வினோதமாக இருந்தது. அதுக்கப்புறம் கோபி வந்து சொன்னான், அக்கா அக்கா அமர் அண்ணன் என்னவோ முழிக்கிறாருன்னு போய் பார்க்கறதுக்குள்ள எல்லாம் போயிடுச்சுங்க. கேலண்டரை காட்டினாள். எத்தனை ஷோ புக்காயிருக்கு? மலேசியா ஆஸ்திரேலியா எல்லாம் ஒப்புக்கொண்டு என்னையும் கூட்டி போகிறதா இருந்தாருங்க. அவர் போய் நான் எப்படிங்க உயிர் வாழ போகிறேன்? அம்மா ஐயோ. அவள் தொடர்ந்து விசித்து விசித்து குலுங்கி குலுங்கி அழுதாள். நான் அமைதியாக, நீங்கள் அவன் நினைவுக்கு செய்ய வேண்டியது ஒன்றுதாங்க. இந்த கலையை விடாமல் தொடர்ந்து செய்ய யாராவது இருக்காங்களா? அதோ கோபிக்கும் கற்றுக் கொடுத்துருக்காரு, எனக்கும் சொல்லி கொடுத்துருக்காரு. ஒரு விதத்தில் தன் சாவை எதிர்பார்த்த மாதிரி அவசரம் அவசரமாக கத்தி கொடுத்தாரு. கோபி தரையை பார்த்து கொண்டு கண்களில் கண்ணீர் உதிர நின்றிருந்தான். அவர் எங்க, நான் எங்கெங்க, அவர் மாதிரி வருவேனுங்களா என்றான். அவர் மனைவிதான் இந்த கலையை தொடர வேண்டும். கோவென்று அழ ஆரம்பித்தாள். அப்படியே அந்த பொம்மைக்கு உயிர் வந்தா போல பேசுங்க, வேறு குரல் மனுஷன் போல.
ஒரு முறை டிவியில் பார்த்திருக்கிறேன் என்றேன். குரல் மூச்சு சகலமும் ஓய்ந்து அமர் கிடந்தான். அவன் முகத்தில் எதையோ சாதித்து விட்ட அல்லது சந்தித்து விட்ட அமைதி இருந்தது. லேசாக புன்னகை கூட இருந்தது. ஏறக்குறைய சலைவைக்கல் நிறத்துக்கு முகம் வெளுத்திருந்தது. மணிதான் மாறவில்லை. மறுபடியும் வெளியே வந்தேன். அமர்நாத்தின் மாமா ஒருவர், வயசானவர், நான் போயிருக்க கூடாதா என்று அங்கலாய்ந்தார். நான் அவர் தோளில் தட்டி விடைபெறும் முன் ஏதாவது ஹெல்ப் வேணும்னா சொல்லுங்க என்றேன். டெத்து சர்டிஃபிகேட் கொஞ்சம் டிலே ஆகுது, பிரைவேட் ஆஸ்பத்திரியில் கொடுக்க மாட்டாங்களாம், அது இல்லைன்னா கார்பரேஷனில் புதைக்க மாட்டாங்களாம், அதுக்கு என்ன ஏற்பாடு செஞ்சிடலாம். காஸ் ஆஃப் டெத் என்னன்னு சொன்னார் டாக்டரு. கார்டியாக் அரெஸ்ட்னு தான் போடணும், திடீர்னு போயிட்டார் இல்லை டாக்டர் வரத்துக்குள்ளே. நான் தெரிஞ்சவங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், அதில் ப்ராப்ளம் இருக்காது. டிவிக்காரர்கள் தங்கள் விளக்குகளை பரிசோதித்து விட்டு அப்படியே ஒரு க்ளோஸ்அப் எடுத்துருப்பா பாடியை என்றபோது அமர்நாத் என் நண்பனை மறுபடியும் பார்த்தேன். அருகில் இருந்த பொம்மையையும் பார்த்தேன். இந்த பொம்மையையும் புதைக்க போறீங்களா? ஆமாங்க, அதுதான் ஒரு உயிர் நாடி, செய்யாதீங்க. இந்த பொம்மையை வச்சுக்கிட்டு இந்த கலையை யாராவது வளர்க்க தொடங்கட்டும் என்றேன். அதுதான் தங்கச்சிக்கிட்ட கூட சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் ஒரு முறை சொல்லுங்க, ரொம்ப வருத்தப்படுது. சொல்லிட்டேன். எல்லாம் அவளுக்கு சொல்லி கொடுத்துருக்காருங்க, கோபியை விட அதிகமாக அவளுக்கு தெரியும். நான் கிளம்பும்போது அந்த பொம்மையை அதன் படுக்கையிலிருந்து நகர்த்தி அதை எடுத்தார்கள். அப்பொழுது அது கண்ணடித்தது. அதன் பின் அமர்நாத்தின் குடும்பத்துடன் தொடர்பில்லை. ஒரு வருஷம் நான் டெபுடேஷனில் நாகாலாந்து போனதால் தமிழ்நாட்டில் என்ன நடந்தது என்று அறிந்து கொள்ளும் வாய்ப்பு இல்லை. மீண்டும் சென்னை வந்தபோது ஹிந்து பேப்பரில் வெள்ளிக்கிழமை சப்ளிமெண்டில் அமர்நாத் லிவ்ஸ் ஆன் என்று ஒரு கட்டுரை எழுதி அதில் சந்திரகலா, அமர்நாத்தின் மனைவி, தன் வலது கையில் மணி என்கின்ற அந்த பொம்மையை வைத்துக்கொண்டு சிரித்து கொண்டிருந்தாள். அமர்நாத்தின் கலையை அவர் மனைவி தொடர்வதை பற்றி சிலாகித்து அந்த கட்டுரை எழுதியிருந்தது. சந்திரகலாவின் வசீகரமும் இளமையும் அந்த காட்சிக்கு மெருகூட்டுவதாகவும் எழுதியிருந்தது. எனக்கு ஒரு விதத்தில் இது திருப்தியாக இருந்தது. ஒரு முறை சந்திரகலாவை போய் பார்த்து சந்தித்து பாராட்டி விட்டு வரலாம் என்று அடையார் வீட்டுக்கு மறுபடியும் போனபோது வாசலில் கோபி, அமர்நாத்தின் முன்னாள் சீடன், இப்பொழுது கொஞ்சம் குண்டாகி இருந்தான். 2 கார்கள் நின்று கொண்டிருந்தன. நாய் மாறி இருந்தது. வாசல் அறையில் கேடயங்களும் பரிசு பொருட்களும் அடைத்திருக்க நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னதும் சந்திரகலாவுக்கு காத்திருந்த பொழுது ஒரு பத்திரமான கண்ணாடி பெட்டியில் மணி சிரித்து கொண்டிருந்தான்.
சந்திரகலா வந்தபோது கணவனை இழந்த துக்கங்கள் அனைத்தையுமே அழிந்து போய் ஒரு முழுமையான மன மகிழ்வு நடிகையின் வடிவத்தில் இருந்தால், கருஞ்சிவப்பில் மிக தொளதொளப்பான நவீன உடைகள் அணிந்திருந்தாலும் அவள் உடலின் வளைவுகளை மறைக்க இயலவில்லை. தினம் தினம் மேக்கப் போட்டுக்கொண்டதால் முகம் சற்றே வெளுத்து உதடுகள் மெல்லிதாக ரோஜா நிறத்திற்கு வந்துவிட்டாள். என்னை பார்த்து புன்னகைத்தாலும் அவள் கண்களில் தெரிந்த நிழலில் துக்கமில்லா இரவுகளும் பிரயாண அலுப்புகளும் தெரிந்தன. அதை மறைக்க அதிக பிரயத்தனப்பட்டிருப்பதும் தெரிந்தது. உங்களை தான் நான் சந்திக்கணும்னு ரொம்ப ஆவலாக இருந்தேன். உங்கள் விலாசம் கிடைக்கவே இல்லை. எங்கேயோ நாகாலாந்தில் இருக்கிறதா சொன்னாங்க. இப்போ மறுபடியும் ஒரு வருஷம் மெட்ராஸுக்கு வந்துட்டேன். சொல்லுங்கள், என்ன வேணும் உங்களுக்கு? உதவி, உங்கள் உதவி. என்ன உதவி? மணியால் எனக்கு ரொம்ப தொந்தரவுங்க. மணியா? ஆமாங்க. மணிங்கிறது இந்த பொம்மை இதுவா என்றேன் கண்ணாடி பெட்டிக்குள் பார்த்து. ஆமாம், அதான். கொஞ்சம் தனியாக பேசுவோம் என்று கோபியை வெளியே அனுப்பினாள். தனியாக இருக்கும்பொழுது தான் கண்களில் இருந்த பயம் தெளிவாக தெரிந்தது. அவர் போனப்புறம் அவர் மாதிரி இந்த மணி பொம்மையை வச்சுட்டு அவர் வாய்ஸில் எப்படி த்ரோ பண்ணுறதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கார். அவர் ஷோவெல்லாம் கவனித்து வசனங்கள்லாம் எனக்கு மனப்பாடம் ஆகிவிட்டதால் 2 மாதத்துக்குள்ளே சொந்தமாக ஷோ காட்ட துவங்கி விட்டேன். கோபியும் நிறைய உதவி செய்தான். நீங்கள் துக்கம் விசாரிக்க வந்திருந்த போது சொன்ன மாதிரி அவர் கலையை தொடரலாம்னு தான் ஆரம்பித்தேன். ஆனால் விபரீதமாயிடுத்துங்க. சரியானபடி மாட்டிக்கிட்டேன் இந்த மணிக்கிட்ட. என்னங்க, சில சமயத்தில் இந்த மணி இருக்கு பாருங்க, உங்களுக்கு ஆவிகளில் நம்பிக்கை உண்டா? கிடையாது. சொல்லுங்க. சில சமயத்தில் இந்த மணி நான் பேசாததெல்லாம் பேசுதுங்க. எனது இது பொம்மை தானே? ஆமாம். நான் பேசினா தானே இது பேசணும். ஆமாம். சில சமயம் அந்த மாதிரி இல்லைங்க, தானே பேசுது. நான் சிரித்தேன். சே, என்னங்க நீங்கள், விஞ்ஞான யுகத்தில் அதெல்லாம் நடக்காதுங்க. நீங்களும் அப்படித்தான் சொல்கிறீர்கள். பாருங்கள் இப்போ. அவள் அலமாரியிலிருந்து மணியை எடுத்து அதன் முதுகில் கைவிட்டு கொண்டு அதன் உதடுகளின் அசைவை பரிசோதித்து பார்த்துவிட்டு, மணி, இவருக்கு குட் மார்னிங் சொல்லு என்றாள். குட் மார்னிங் சார் என்றது குழந்தை குரலில். இவர் பேர் என்ன சொல்லு? அவர் பேர் எனக்கு எப்படி தெரியும், நீ சொன்னாதானே. மணி பேசும்போது அவள் தொண்டைக்குள் சதைகள் அசைவதை நுட்பமாகத்தான் கண்டுபிடிக்க முடிந்தது. குரல் மாறி தத்ரூபமாக மணி பேசுவது போல் அமைந்திருந்தது. நன்றாகத்தான் கற்றிருக்கிறாள்.
ஐயா உங்களுக்கு வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். நாடு வாழ்க, நாட்டின் நதிகள் வாழ்க, மெய் வாழ்க, பொய் வாழ்க. என்ன மணி இது, பொய் வாழ்கவா என்றேன். பொய்மையும் வாய்மை இடத்துன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார்ல, அந்த பொய் எல்லாம் நீங்க பேசுறது தானே என்றேன் அவளை பார்த்து புன்னகைத்து. அவள் முகத்தில் வியர்வை முத்து முத்தாக இருப்பதை கவனித்தேன். ஆமாங்க, சில வேளைகளில் தாறுமாறாக பேசுது, எப்படின்னு எதிர்பார்க்க முடியல. அன்னைக்கு பாதி ஷோவில் என்னை கண்டபடி திட்ட ஆரம்பிச்சிடுது. எனக்கு வேர்த்து விறுவிறுத்து ஷோவை கேன்சல் பண்ண வேண்டியதாகி போச்சு. அப்படின்னா சாத்தியம் இல்லையே, நீங்கள் பேசுறது தானே பேசுமே தவிர. இல்லைங்க, சில சமயம் வேற மாதிரி தன்னிச்சையாக பேசுது. That's impossible. நான் மணியை பார்த்து, மணி, நீ எஜமானி சொன்னதைத்தானே பேசுவ இல்லையா? எஜமானர், உங்கள் எஜமானர் செத்து போயிட்டார் மணி, அவர் சாகலை என்றது. நான் அவளை பார்த்தேன். மேலே கேளுங்கள் என்றால் உடைகள் நனைந்திருந்தன. மணி, நீ சில வேலைகள்ல கட்டுப்பாடு இல்லாமல் பேசுறியாம, அது நிஜமா? உண்மையை சொல்கிறேன். உண்மைன்னா மணி, நீ ஒரு குரல், பொய்க்குரல். உன் ரூபமெல்லாம் இவங்க அமைத்தது தான், உன் பர்சனாலிட்டியை இவங்க தான், இவங்க அமைக்கிறது தானே இல்லையா? இல்லை, என்ன அமைத்தது அமர்நாத். அவர் செத்துட்டார் மணி, சாவல, சாவடிக்கப்பட்டார். என்ன என்றேன் ஆச்சரியத்துடன். ஆமா, இந்த பொம்பளை லேசு பட்டவ இல்லை, அவளும் கோபியும் சேர்ந்துக்கிட்டு அமர்நாத்தை விஷம் வச்சு கொன்னுட்டாங்க. நான் கண்ணால் பார்த்தேன். நான் திடுக்கிட்டு சந்திரகலாவை பார்த்தேன். அவள் கண்களில் கண்ணீர் சொரிய, என்னால் இதை வச்சுக்கிட்டு உயிர் வாழ முடியலைங்க. அது என்னுடைய குரலாக இருந்தது, என்னுடைய மனசாட்சியின் குரலாக ஆயிடுத்துங்க. என்னை கூட்டிகிட்டு போயிடுங்க என்றாள். மணி என்னை பார்த்து, சொன்னேன் பாத்தியா, உபுத்துக்கிட்டா இந்த ராட்சசி என்று கண்ணடித்தது. மணி, என்ன ஒரு வித்தியாசமான கதை. சுஜாதா சார் எங்கேயோ எதையோ சொல்ல போகிறா அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவரை படித்து படித்து பழக்கம் காத்துட்டு இருப்போம். ஆனாலும் கடைசி வரைக்கும் அவர் இதுவோ அதுவோன்னு நம்மளை புலம்ப விட்டுட்டு அவர் என்ன சொல்கிறாங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. அந்த கடைசி லைன் சொன்னதுக்கு அப்புறம் தான் புரியும். அதுலேயும் அதுக்கு மேலே நீங்களாக பார்த்துக்கோங்கன்னு விட்டுடுவார். அந்த ஒரு என்ன சொல்கிறது, சுவாரஸ்யமான சஸ்பென்ஸ். அதில் தான் அவர் அந்த காலத்தில் இருந்த நம்ம ரசிகரை கட்டி போட்டார். இன்றைக்கி அந்த கதையோட விசேஷம் என்னென்னா, even today it's very interesting to read that.
இதே தான் இதையும் உங்களோட நான் ரொம்ப நாளாக ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி அது நடந்துடுத்து. வழக்கம் போல் நீங்களும் இந்த கதையை நிச்சயமாக நன்றாக ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.